Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6625 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 94 ரூபா 50 பைசா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் விலை குறையுதுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 6600 குறையுமே தவிர டக்குன்னு 6000க்கோ 6100க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல வெள்ளி நாளைக்கு குறையுதுன்னா, இன்னைக்கு 94 ரூபா 50 பைசா இருக்கக்கூடிய ஒரு கிராம் வெள்ளி நாளைக்கு குறையுதுன்னா 94 ரூபாயா குறையுமே தவிர டக்குன்னு 90 ரூபாய்க்கோ 89 ரூபாய்க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்திருக்கு. இந்த மாசம் முடியும் போது ஜூன் 2024, இந்த மாசம் இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. இந்த மாசம் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. வெள்ளியும் 100 ரூபாயை தாண்டும். ஏற்கனவே இந்த மாசத்துல 100 ரூபாயை தாண்டிட்டு தான் வந்திருக்கு. ஒரு கிராம் 100 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகளும் நமக்கு வந்திருக்கு. சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான தங்கத்தின் மீதான முதலீடு காரணமாகத்தான் இந்த விலை அதிகரிப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட எல்லாருமே தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப இன்னைக்கு ஆவரேஜா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6600, இந்த 6700 ஆவரேஜா போய்கிட்டு இருக்குது. இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த ரேட் அப்படியே டபுள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு கிராம் 14,000 ரூபா கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா 2019 3050 ரூபா 3100 ரூபா இருந்த 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6600 ரூபா அப்படியே டபுள் ஆயிருக்கு. அதனால 5 வருஷத்துக்கு ஒருக்கா 5 வருஷத்துக்கு ஒருக்கா தங்கம் விலை ஒரு கிராம் இரட்டிப்பாகுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாக சொல்லப்படுகிறது, நடந்தும் இருக்கு. அதனால பொதுமக்களாகிய நீங்க, நான் உட்பட தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிக்கிறது நல்லது.
நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. அதுக்கு எதுக்கு பெல் பட்டன் அழுத்த சொல்றேன்னா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நாங்க சேனல்ல வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு காட்டும். பட் பெல் பட்டன் அழுத்தினாதான் உடனே நோட்டிபிகேஷன்ல காமிக்கும் போது அந்த என்ன நோட்டிபிகேஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்க உடனே பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.